கயிறு அறுக்கிறவனே அப்படியே மேலே ஏற்றி ஒரு கொம்புலேயே பெட்டாக்ஸில் விட்டு கொம்பு தூக்கிட்டு அது பாட்டு ஓடிடுச்சு.
ம். ஆ. ஐயப்பா!
நம்பிக்கை எங்கே வேணாலும் தைரியமாக நம்ம கொண்டு போயிட்டு நம்ம மாடுன்னு சொல்லிட்டு தைரியமாக அவுக்கலாம்.
ஆ, ஆ, ஆ. சரிண்ணே, சரிண்ணே. ஆ, ஆ.
ஆமாம், யாருக்கும் பயப்பட மாட்டார்.
சரி.
மாலை கட்டுங்கப்பா, முடியாது, வேணாம் விட்டுரு,
சரி, இதுக்கு மாலை நம்ம கட்ட வேணாம்.
வேண்டாம் வேணாம். ம்,
You are disqualify.
இவர் தான் நம்ம கட்டுத்துறை அழகன்.
ஆ.
பேரே அவருக்கு அழகன் தான் வச்சுருக்கோம்.
சரிண்ணே, சரிண்ணே.
வந்து கைத்தில் கொஞ்சம் ரொம்ப ஓரளவுக்கு சாதுவாக இருப்பார்.
ஆ, ஆ, ஆ.
சில நேரத்துக்கு சைக்கோ வேலையும் காட்டுவார்.
ஆ, இந்தா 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 கட்டிட்டாப்புல.
துணி எடுத்து தேய்ச்சி விட்டாங்கன்னா தான் யானை எட்ட விடுறது.
ஆ, ஆ, ஆ.
இல்லைன்னா புஸ்ஸு புஸ்ஸுன்னு கிடக்கும்.
ஓ, ஓ, ஓ.
உடம்பு பூரா தேய்ச்சிட்டு தான் நான் வெளியே போகணும்.
சரிண்ணே, சரிண்ணே.
காலையில் அவன் நேரத்துக்கு அவன் நேரத்துக்கு புஸ்ஸுன்னு கட்டினாங்க.
சொரிஞ்சு விடுறோம் இல்லையா, அந்த மாதிரி அவருக்கு பண்ணணும்.
ஆ.
அது
ஓ!
அதனால தான் ஆளை விடுவார்.
செல்லனாலே கொஞ்சம் சேஷ்டை இருக்கும்ல.
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ம், அது
சரி, இப்ப இதுக்கு மாலை கட்ட நம்ம இன்னும் கட்டிடுவோமா?
இல்லை, நீங்கள் கூட போகிறதா போங்க.
சரி, இந்தா இருங்க போயிடுவோம், அவ்வளோதானே.
வாப்பா.
வா.
ம், வா. ம்,
ம். நீங்க கட்டுறீங்களா? நாங்க கட்டவா?
கட்டுங்க. இந்த வருஷம் இதுவும் மண்டுக்கு போட்டோம்.
ஆ, ஆ. மண்டு. ஆ.
சரியான, அதாவது பரம்பரையாக ஆடின மாடு கூட அவ்வளோ விளையாடாது.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா தருமபுரியில் அந்த மண்டில் நல்லா விளையாடுன்னு பேர் வாங்குறதே பெரிய கஷ்டம்.
ஆமா, ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் அந்த மண்டில் வந்து சிறப்பான நேம்.
ஆ. ஆ, ஆ.
அவ்வளோ அழகாக மண்டு விளையாடுறாரு.
ம், ம், ம்.
இதெல்லாம் மண்டுன்னு என்னன்னு தெரியாத மாடு.
கண்டிப்பா. இது
இது என்ன ஒரு லக்கினா, இந்த மாடு வந்து 2002 தேனியில் இருந்தது.
ஆ, ஆ, ஆ. ஆ. இது 2002ல.
ஆமாம், தேனியில் ஒரு வியாபாரி வாங்கிட்டு வந்து வீடியோ போட்டிருந்தாங்க.
ஆ. ஆ, ஆ.
நான் மாடு விலை கேட்டேன்.
ஆ.
அவர் கொடுக்கவே மாட்டேன்ட்டார். மாடு அவுக்காமல் கொடுக்க மாட்டேனாரு.
ஆ, ஆ.
நீ அவுத்துட்டு கொடுக்காத, என்ன ரிசல்ட் நான் பார்த்துக்கிறேன், 1.75 கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டேன்.
ம். ஆ. 1.75.
75 கொடுக்கல.
ஆ.
சரி விட்டாச்சு.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் அவர் ஒரு வாடியில் விளையாடிருக்காரு, போக்கா போனார்னு சொல்லிட்டு இப்போ ரீசனாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் என்னுடைய ஃபோட்டோ போட்டு, இது இப்போ போட்டோவும் அப்போ போட்டோவும் ஜாயின் பண்ணி எனக்கு அமிச்சாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இந்த மாடு உனக்கு ஞாபகம் இருக்கான்னாங்க.
ஆ.
இல்லைங்க அப்படின்னா. இந்த மாடு தெரியும், இந்த மாடு பார்த்துருக்கேன்னா.
ஆ, ஆ.
நீ ஏற்கனவே இந்த மாடு விலைக்கு கேட்டது ஞாபகம் இருக்கானாங்க.
ஆமா.
ஆமாம், தேனியில் அந்த மாடு தான் அது அப்படின்னாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் ரொம்ப சந்தோஷம், நம்ம ஆசைப்பட்ட மாடு நமக்கு தெரியாமல் நம்மக்கிட்ட வந்துருச்சு.
ஆ. சரிண்ணே, சரிண்ணே. அண்ணே, உங்களுக்கு வந்து வெள்ளை வெள்ளை மாடு அப்படின்னா கொஞ்சம் பிரியமா இருப்பீங்க போலயே.
இவங்களும் வெள்ளைன்னா எனக்கு கொஞ்சம் அழகு.
ஏன்னா நம்ம ஒரு வெள்ளை மாடு மணியன் எனக்கு போட்டு விட்டோம்.
ஆ
அந்த மாடு எனக்கு வேணும், தாபா சிவான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல.
ஆ
உங்கள்ட்ட நான் இந்த வீடியோ கூட காட்டுறேன்.
அப்படியா?
ஆமா. வெள்ளைங்கும் போது கொஞ்சம் பிரியமா இருக்கீங்க.
வெள்ளை.
நீங்களும் என்னைய மாதிரியே வெள்ளை பிரியம்.
இப்போ ஏற்கனவே அங்கே எடுத்துக்கிறது ரெண்டு வெள்ளை இருக்குது.
எங்கண்ணே?
இப்போ தேனியில், தேனியில் மதுரை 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 வந்து மதுரை உசிலம்பட்டிக்கு அந்த பக்கம்.
தேனியில் இன்னும் ரெண்டு. ஆ. ஆ, சொல்லுங்க. மதுரை உசிலம்பட்டி. சரி.
ஒன்று கடையிலே இருக்குது, ஒன்றும் பிடிக்கல.
ம்.
4 பல்லு தான் அது.
அது பேசி பணம் ஃபுல்லாக கட்டியாச்சு. 6 பல்லு ஆகும்போது நான் அடுத்த வருஷம் பிடிச்சிக்கிறேன்ட்டு அவங்களும் சரி என் கடையில் இருக்கட்டும்னாங்க.
ம்.
கடைக்கு வேணும்னாங்க அவங்க. கடையில் வச்சுக்கோங்க, பணத்தையும் வச்சுக்கோங்க, நான் அடுத்த வருஷம் 25ல் பிடிச்சிக்கிறேன், ஆமாம் 26ல் நான் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது பேசியாச்சு.
ஆ, ஆ. நான் வேணுங்கும்போது பிடிச்சிக்கிறேன். சரி. சரி.
அது இல்லாமல் அங்கே தேனியில் வந்து இது மானூத்தில் எங்கள் நண்பர் தேவர் மாயத்தேவர்னு இருக்கார்.
மாயத்தேவர். ஆ, ஆ.
மாயத்தேவர் அவர் மாடெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கணிப்பார்.
ஆ.
எனக்கு கொஞ்சம் அவ்வளோவா கணிக்க தெரியாது ஆரம்பத்திலலாம், யார் சொன்னாலும் வாங்கி கட்டிடுவேன்.
ம். அவ்வளோதான்.
இப்போ அவர் வந்து தெளிவாக கணிச்சு இப்போ இந்த மதுரையில் வந்து அரக்கன்னு சொல்லிட்டு ஒரு மாடு ஃபேமஸாக இருந்துச்சு.
ஆ, ஆ. ஆமா. அரக்கன். ஆ.
அரக்கன் அதனுடைய தம்பி அது.
ஆ. அரக்கன், சின்ன அரக்கன்.
ஆமாம், சின்ன
ஆ. நான் வந்தயுமே உங்கட்ட கேட்டதா அது.
அரக்கன் 2 வந்து இப்போ நம்மகிட்ட தான் இருக்குது.
சரிண்ணே, சரிண்ணே.
நம்ம வாடிக்கு நம்ம ஜல்லி 14ஆம் தேதி இங்கே அவுக்குறோம், அது கொண்டு வரோம்.
கொண்டு வரீங்க. சரிண்ணே.
அது இல்லாமல் இன்னொருத்தர் முத்துக்கருப்புன்னு சொல்லி ஒன்று வாங்கி புதுசாக அதுவும் வாங்கி கட்டியிருக்கோம்.
முத்துக்கருப்பன். ஆ.
முத்துக்கருப்பன் அதையும் அவுக்குறோம்.
சரிங்க.
இன்னொரு வெள்ளை இருக்குது, அதுக்கு இன்னும் பேர் வைக்கல.
ஆ, ஆ. ஆ.
எல்லாமே 14 இங்கே வந்துடும். 13 நைட்டு இங்கே எல்லாமே மதியத்தெலாம் வந்துடும்.
சரி. ஆ, ஆ.
அன்னைக்கு எல்லாமே அதுக்கு புதுசாக மொத்தம் 13 மாடுக்கு நேம் வெளியே வந்துடும்.
சரிண்ணே.
அதே போல் நம்ம ரத்த காட்டேரி அது காட்டில் இருக்குது, அதையும் பிடிச்சி இந்த வருஷம் அவுக்க போகிறோம்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. சரி.
நமக்கு நேம் வாங்கி கொடுத்து முழுக்க முழுக்க ரத்த காட்டேரி தான்.
நம்ம ரத்த காட்டேரி அவுத்த மொத வருஷத்துலயே.
ஆமாம், மொதல் மாடு வாங்கி மொதல் முறை அவுத்தோம்.
ஆ, ஆ.
மொதல் வாடிலேயே நமக்கு வந்து சிறந்த மாடாக முதல் பரிசு வாங்குச்சு.
சிறந்த மாடா. சரிங்க.
அதனால் அது வந்து அது இருக்கும் வரைக்கும் நம்மளோட அதுக்கு தெய்வம், அவ்வளோதான்.
ஆ. சரிண்ணே, சரிண்ணே.
மறுபடியும் கூட ஒன்று.
ஆ, அப்படியே போவாங்க.
ம்
நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம் சொல்லுங்க.
அதுக்கு நான் இன்னும் முழுசாவே பதில் சொல்லல. நம்ம அப்படியே கொஞ்சம் அப்படி போயிடுவோம். அடைக்கிறோம். நீ வந்து வீடியோ எடுத்துரு அப்படின்னு சொன்னாப்புல.
ம்
வந்து பார்த்தோம். இங்கேயுமே நமக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல.
கிடைக்கல. ஆ
அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எப்படியோ நம்ம அதை இதுன்னு பண்ணி மேலே ஏறி உட்காந்தாச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு.
சரி சரி.
பெறவாடியில் போய் பார்த்தேன்.
ம்
உங்களைய மாதிரி பெறவாடியில் இப்படி ஒரு ஆள் நடத்தியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நானே ஷாக் ஆகிட்டேன்.
ம்
ஏன் அப்படின்னா ஒரு 10 மாடு இருக்குது. 10 மாட்டில் டாக்டர் செக்கப்பு, டாக்டர் செக்கப்லேருந்து 10 மாட்டில் வாடி.
வாடி.
இந்த மாதிரி போட்டாலே எந்த ஒரு இதுலையுமே தள்ளுவாடி நடக்காது, உடச்சி ஏற்ற மாட்டாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி வந்து மொத மொத நடத்துனது பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். அதுக்கு வந்து உண்மையிலுமே வந்து உங்களுக்கு ஒரு பாராட்டுகள், அருமையாக பண்ணதுக்கு.
நன்றி. ஜல்லிக்கட்டில் வந்து ஏன் புறவாடியில் வந்து நான் ஜல்லிக்கட்டு நடத்தினாலையும் காலைல பூஜை போட்டு மொத மாடு அவுத்தா அடுத்த நிமிஷம் நான் புறவாடிக்கு போயிடுவேன்.
ஆ, ஆ,
டோக்கன் படி வரிசையாக தான் வரணும்.
ஆ,
அது என்னுடைய கண்டிஷன் அதிகாரமாக சொல்லுவேன். யாராச்சும் தப்பான டோக்கன் முன்னாடி வந்தீங்கன்னா மாடு அங்கேயே அறுத்து விட்ருவேன்.
ம், ம், ம்.
என் கண்டிஷன் அதான். அது யார் மாடாகட்டும்.
அறுத்துருவேன்.
ஆ.
அப்போது அப்படி அந்த வார்த்தை நான் ஃபஸ்ட்டு வாடியிலே யூஸ் பண்ணதுனால தருமபுரி தான் இப்படி தான்ன்றது எல்லா மாட்டுக்காரங்களுக்கும் அது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது அவங்களுக்கு.
ஆ.
ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் மாட்டை கொண்டு போயிட்டு நம்ம வந்து வரிசையாக டோக்கன் படி நம்பர் படி அடித்தா மட்டும்தான் மாட்டுக்காரன் சந்தோஷம். நம்ம வந்து நம்ம மக்கள் வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் நம்மளுடைய குறிக்கோள் வந்து டோக்கன் படி நம்பர் வயசாக தான் நாங்கள் அவுக்கணுன்றது எங்களுடைய கமிட்டியோடைய முடிவே அதுதான்.
முடிவு. ம்.
ஏன்னா நாங்கள் நிறையா இடத்துக்கு மாடு கொண்டு போயிட்டு மாடு அடைக்க முடியாமல் நிறைய இடத்துல வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
நம்ம ஊருக்கு வர மாடு அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் வரிசைப்படி அழகாக மாட்டுக்காரங்க வந்து மாடை அவுத்து அழகாக கொண்டு போகணும்.
ம்.
பரிசு முன்ன பின்ன போட்டாலும் எங்கள் ஜல்லிக்கட்டுக்கு வந்து இப்போ அலங்காநல்லூர் கூட அவ்வளோ கேட்குறாங்க இல்லை, எங்கள் ஜல்லிக்கட்டுக்கு அவ்வளோ டோக்கன் கேட்குறாங்க.
ஆ, ஆ.
ஏன்னா வரிசைப்படி நாங்கள் மாடு அடிக்கிறது தான் முக்கியம் அவங்களுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பரிசு பற்றிலாம் என் தருமபுரி ஜல்லிக்கட்டுக்கு வரவங்க பரிசு பற்றிலாம் யாருமே கவலைப்பட மாட்டாங்க.
ம். சரி, சரி.
ஆனாலுமே இந்த 2025 சிறந்த பரிசு போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆ.
சைக்கிளு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், தங்க காயின்லாம் போடுறதுக்கு எல்லாமே பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ.
ஆல்ரெடி சைக்கிள் டேபிள்லாம் எடுத்து கொண்டு வந்து வச்சிட்டோம்.
பார்த்துட்டு பார்த்தேன், பார்த்தேன்.
பார்த்தீங்களா?
அங்க போயிட்டு தான் இங்க வரேன்.
அப்படியா? சரி சரி சரி. வாடி எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுது. 22 நடக்க வேண்டியது. அதிகாரி கொஞ்சம் ஏதோ சூழல் காரணமாக தேதி மாற்றி கொடுத்துட்டாங்க.
ஆமா.
அதனால் இப்போ கேலரிலாம் கழட்டி போயிட்டுருக்காங்க.
ஆ, ஆ.
இப்போ அதெல்லாம் இப்போ எங்களுக்கு 2 செலவு
ஆ, ஆ.
கேலரிக்கெல்லாம் அப்படி போயிட்டுருக்குது.
ஆமா. சுத்தி சுத்தி ஜல்லிக்கட்டு நடக்கிறனால நம்ம அங்கெல்லாம் கழட்டிட்டு போய் போட்டுருவாங்க.
ஆமாம், அவங்களும் நம்ம வேறு இடத்துல அட்வான்ஸ் வாங்கிட்டு இதை செஞ்சு கொடுக்கலாம்.
ஆமா.
அவங்களும் நம்மள மாதிரி தானே வைவாங்க.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம போடலாம் விட மாட்டோம்ல.
ஆமா, ஆமா.
அது மாதிரி கேட்டாங்க. சரி கழட்டிட்டு போய் போட்டு எனக்கு அந்த டைம் போட்டு கொடுன்னு சொல்லுவாங்க. சொல்லியிருக்கேன், போட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க, சரிங்க. வாங்க அப்படியே.
சஞ்சு இப்படி வாங்க. அவர் வந்து பையன், அவரும் ரொம்ப இதில் ஆர்வமாக இருக்கார்.
ஆ, ஆ. ஆ. இவரு உங்க பையனா?
ஆமாம்,
ஆ, ஆ.
அவரும் எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கும் எல்லாம் போக ஆரம்பிச்சார் அவங்க கூட.
ஆ.
இவங்க பெரிய மக.
அவங்க பெரியவங்க.
ஆமாம், இது பாரு.
ஆ.
ஓ வரணுமா? வாடா வாடா வாடா. ஆ ஆ ஆ உனக்குமா மாடா?
ஆ.
ம்.
ம்.
இது எல்லாருமே அவங்க எங்கள் வீட்டில் உங்கள் கடை சின்ன பிள்ளை, எல்லாருக்குமே மாடு இன்ட்ரெஸ்ட்.
ஆ, சரி. ஆ. எல்லாத்துக்குமே.
ம், எல்லாருக்குமே மாடு இன்ட்ரெஸ்ட்.
சரிங்க.
ஜல்லிக்கட்டு நான் போனால் என்னை யாரும் எந்த கேள்வி, ஜல்லிக்கட்டுக்காக 2 நாள் 3 நாள் ஊரில் இல்லைனாலும் யாரும் என்ன கேட்கறதுக்கு கண்டிஷன் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா அதுவுமே ஒரு முக்கியமான விஷயம் தான்.
ஆமாம்
வீட்ல இருக்கவங்க நம்ம மாடு வளர்த்துறோம், அது முக்கியம் இல்ல. வீட்ல இருக்கவங்க சிரிச்ச முகத்தோட அனுப்பிச்சு விட்டா தான் மாடு போய் நல்லபடியா ஜெயிச்சு வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் ஒரு காரணமா இருக்கு. சரி. தவெக கட்சியில வந்து சேர்ந்திருக்கீங்க. இப்போ வந்து தருமபுரி தெற்கு மேற்கு மாவட்ட செயலாளர்.
மேற்கு மாவட்ட செயலாளர்
எப்படியும் போய் தளபதி விஜயெல்லாம் பார்க்க போவீங்க.
பார்த்துட்டோம்,
பார்த்துட்டீங்க. நமக்கு எதுவும் அப்படியே கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து நம்ம ஜல்லிக்கட்டுக்கு எதுவும் கூப்பிட்டு வந்தீங்கன்னா நான் மட்டும் இல்லாம நிறைய பேர் அவர் நேர்ல பார்த்துக்குவோம்.
கூப்பிட்டு வரலாம்.
ம்.
அவர் வந்தால் ஜல்லிக்கட்டு நடக்காது, பரவாயில்லையா?
அது வேறயா?
மக்கள் பல லட்சம் சேர்ந்தாங்கன்னா க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம். க்ரௌடு க்ரௌடு. ஆ.
அதுக்கு உண்டான விளையாட்டு இது இல்லை.
ஆமா, ஆமா.
ஆனால் நிச்சயம் ஏதோ ஒரு சில ஆண்டுகள் கழித்து ஒரு வேடிக்கையாவது தருமபுரி வந்து அவர் முன்னின்று அவர் தலைமையில் ஜல்லிக்கட்டு கண்டிப்பாக நடத்துவேன்.
வேடிக்கை. ஆ. கண்டிப்பா. ஏன்னா அவர வந்து இனிமேல் வந்து நடிகரா பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்ல.
ஆமாம்,
நடிகரா நேர்ல சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்ல. ஒரு அரசியல் கட்சி தலைவரா அவர நேர்ல பார்த்து ஒரு போட்டோ கீட்டோ எடுத்து வீட்ல மாட்டுனோம்னா கரெக்ட்டா இருக்கும்.
போன புதன்கிழமை கூட அவர்கிட்ட நான் இதை பற்றி பேசினேன். இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு 22ஆம் தேதி வச்சுருந்தேன், சில காரணத்தினால தள்ளி போட்டாங்க.
ம்.
வர 14 நடக்குது, அது உங்களெல்லாம் கூப்பிட்டு போகணும் தான் எனக்கு ஆசையாக இருக்குது.
சரி. ஆ.
அதுக்கு உண்டான சூழல் அங்கே அமையாது, பாதுகாப்பு பிரச்சனை நிறையா இருக்குது, கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆமா.
அதனால் அவரு சொன்னார், எல்லாம் பார்த்துக்குவோம், ஃபியூச்சரில் பண்ணலாம்.
ஆ. சரி, சரி.
தளபதி பேர் தான் எல்லா பரிசும் போடுறோம்.
எல்லா பரிசுமே தளபதி.
எல்லா பரிசும் தளபதி தான்.
எல்லாத்தையுமே சொன்னீங்க. நீங்க இத மட்டும் சொல்லாம விட்டுட்டீங்களே!
எல்லா மாட்டுக்கும் 600 மாட்டுக்கும் தளபதி தான் பரிசு போடுறாரு.
ஆ. ஆ. சரி, சரி, சரி. சரி.
சைக்கிள்லேருந்து தங்க நாணயத்துலேருந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரைக்கும் எல்லாமே தளபதி தான்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள். சரி.
தளபதி சார்பாக தான் பரிசே கொடுக்குறோம்.
சரி.
அவர் தான் கொடுத்துருக்காரு.
அவர்தான் குடுத்துருக்காரு.
ஆமாம், பரிசு அத்தனையும் தளபதி பான்சர்.
ஓ! சரி. எப்படி சக்குடிக்கு வந்து எப்படி உலகநாயகன் கமல் ஸ்பான்சர் பண்ணாப்லயோ, அந்த மாரி இங்க நம்ம தளபதி ஸ்பான்சர் பண்ணியிருக்காப்ல.
ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து எல்லா மாவட்டத்துலையுமே மாடு வளர்க்குறதுலேருந்து ஜல்லிக்கட்டு ஆர்வலராக இருக்கிறது வந்து எல்லாமே நான் தான்ன்றது அவருக்கு நல்லாவே தெரியும்.
ம். சரி.
எங்களுடைய கொடி பாடலில் கூட ஜல்லிக்கட்டு காலை வந்தோடனே ஓகேவான்னு கேட்டார்.
ஆ, ஆ. அவர் கேட்டாரா?
ஆ ஓகேவா, ரொம்ப சந்தோஷம் சொல்லி சொல்லி.
சரி. ஆ. சரி. சரி. இன்னும்
இன்றைக்கி எல்லாம் ஜல்லிக்கட்டு ஒரு மாதிரி போயிட்டு உங்களுக்கு தெரியும், பல இடத்துல பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம தருமபுரி மாவட்டம்லாம் எங்கள் மாடு தவிர வேறு எந்த மாடும் வெளியில் போகிறதில்ல.
ஆ, ஆ.
தருமபுரி ஜல்லிக்கட்டில் வாய்ப்பு கிடைச்சா மட்டும்தான் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற மாட்டுங்களுக்கு.
ம்.
மற்ற எந்த மாடுமே தருமபுரி ஜல்லிக்கட்டு தவிர எந்த ஜல்லிக்கட்டிலும் எங்கேயும் போய் யாரும் அடைக்கிறதில்ல.
ம். சரி.
அதுக்காக தருமபுரி மக்களுக்காகவே நாங்கள் இது ஜல்லிக்கட்டை வந்து வருஷம் வருஷம் நடத்தணும்னு ஒரு ஆசை நடத்திட்டு வரோம்.
சரி.
இந்த வருஷம் சரி கொஞ்சம் பரிசெல்லாம் நல்ல பரிசாக போடலாம், ஏன்னா வெளியிலேருந்து வராங்க.
ஆ, ஆ, ஆ.
சரி, நம்மளால் பெருசாக எல்லா மாடும் தங்கம் போடலனாலையும் ஒரு 10-50 மாட்டுக்கு 100 மாட்டுக்கு போடலாம்.
ம். ஆ.
சைக்கிள் ஒரு 100 மாட்டுக்கு போட போகிறோம்.
ம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் 200 மாட்டுக்கு போட போகிறோம். அதுக்கு மேற்கொண்டு இன்னும் மற்ற பொருளெல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்குது.
சரி.
சிறப்பான ஜல்லிக்கட்டாக இருக்கணும், அமைதியாக டோக்கன் வாய்ஸாக மாடு அவுக்கிறது தான் எங்கள் தருமபுரி அதியமான் ஜல்லிக்கட்டு பிஆர் பேரவையுடைய எல்லாரும் வச்சுக்கிற நம்பிக்கை அதுதான்.
ஆ.
தருமபுரி போனால் நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக மாடு அவுக்கலாங்கிறது தமிழ்நாட்டில் எல்லா ஜல்லிக்கட்டுக்காருக்கும் தெரியும். அது
சரி. வந்து இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு இந்த ஐடியா எப்படி வந்துச்சு? 10 மாட்டுல இல்ல, இல்ல.
இல்லை, அது எப்படின்னா
எப்படின்னா 10 மாட்டுல டாடி செக்கப்பு, அடுத்த 10 மாட்டுல வாடி.
வாடி இல்லை, அதுக்கு பின்னால் இன்னும் புறவாடி லென்த் இருக்கும்.
இந்த ஐடியா வந்து எப்படி? ம்.
நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இந்த கட்டையை அறுப்பாங்க இல்லையா, கட்டையெல்லாம் கத்தியில் கயிறு எடுத்துட்டு கட்டையில் நுழைப்பாங்க.
ம். ஆமாமா.
நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஆமாம் எல்லாமே ரெண்டு பக்கமும் வண்டி போட்டுருவோம்.
நம்மளே தள்ளுவாடியில மாடு ஏத்துறோம். ஆ, ஆ, ஆ.
4 wheeler, Tata Ace, pickup, இந்த ஈச்சரு, அந்த மாதிரி வண்டி ரெண்டு சைடும் கொண்டு போய் நிப்பாட்டிட்டோம்.
4 wheeler. ஆ. ம்.
எங்கள் டாக்டர் செக்கப் வரைக்கும் மாடு எண்டுலேருந்து அதே மாதிரி இப்போ போலீஸ் நிற்கும் போது போலீஸ் நிற்கும் போது டென்ட்டு போட்டு காவல்துறைக்கு ஒரு வண்டியில் மேலே ஏற்றிடுவோம்.
ம், ம். இப்படி போயிரும்.
இந்த பக்கத்தில் டோக்கன் வந்து செக் பண்ணுறதுக்காக மிஷின் வச்சுருப்போம் நாங்கள்.
ஆமா.
அதில் தான் டோக்கன் கொடுப்பாங்க. வண்டி மேலே நிற்பாங்க, மாடு போகிற அளவுக்கு வழி விட்டுருவோம்.
ஆ.
அது வந்து அவங்க எந்த சைட்லேயும் மாடு கொண்டு போயிட்டு கட்டையை அவுத்து கொண்டு போகிறதுக்கு சான்ஸே இல்லை.
வாய்ப்பே இல்ல. ஆ.
ஆமாம், இதுதான் எங்கள் ஐயா கேட்டார், பிஆர் ஐயா.
ஆ.
இன்னையா அவர் பாஷையில், ஏன் நாங்கள் இத்தனை வருஷமாக இப்படிலாம் இருக்கோம், இப்படி பண்ணிட்டீங்களே, சூப்பர் சூப்பருங்க அப்படின்னாரு.
ஆ. ஆ.
ஐயா என்ன எல்லாம் உங்கள் இல்லை தம்பி, நான் இவ்வளோ நாள் நடத்துகிறோம், எங்களுக்கு இந்த ஐடியாலாம் தோணலையே, நீங்கள் வண்டியை போட்டு அசத்திட்டீங்க, யாரும் ஒரு பையில ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னாரு.
ஆ, ஆ, ஆ.
ரொம்ப சந்தோஷங்க, உங்கள் ஆசீர்வாதம் பாராட்டுறதாக நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு. சரி, ரொம்ப பெருமை இருக்குது. எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வாத்தியார் எப்படி 1ஆம் கிளாஸ்லேருந்து காலேஜ் வரைக்கும் பண்ணுவாரோ, இது எல்லாமே எங்களுக்கு வந்து ராத்திரி 1 மணிக்கு கூப்பிட்டா கூட எங்களுக்கு வந்து ஐயா வந்து பதில் சொல்லுவார், பிஆர் ஐயா.
எல்லாம். ஆ, ஆ.
எங்கள் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை, அவ்வளோ தன்மையாக அவர் சொல்கிற விதங்கள்.
ஆ.
அதாவது மாடு உங்கள்கிட்ட மாடே இல்லைன்னா கூட அவர்கிட்ட ஒரு மணி நேரம் பேசினா நீங்கள் 2 மாடு வாங்கி வளர்த்துருவீங்க.
கண்டிப்பா.
ஜல்லிக்கட்டு மாடு.
ஆ.
அவர் வந்து அவ்வளோ ஒரு தன்மை. எங்களுக்கு இந்த ஆர்வத்துக்கு எல்லாமே மெயின் வந்து எங்கள் அக்கா பையன் ஜெமினி.
ஜெமினி. ஆ.
அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா எங்களை வழி நடத்தக்கூடிய எங்கள் பிஆர் ஐயா, அவர் காட்டுற அன்பு பாசத்துக்காக நாங்கள் ஒன்றும் இது வந்து இனிமேல் நம்மால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நடத்திடணும்.
ம், ம்.
ஜல்லிக்கட்டு சிறந்த முறையில் நடந்தாலும் சரி, சாதாரணமாக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு நடக்கணும்.
சரி.
இப்போ என்ன ஒன்றுன்னா புது ஜீவோ கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னா தருமபுரிலேயே இன்னும் 4-5 இடத்துல நடத்திடுவாங்க.
ஆ, ஆ.
புது ஜீவோ கொடுக்கல.
ஆ.
அது பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குது.
ஆ.
அது கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் அவரும் ஆசைப்படுறாரு. ஏன்னா நிறைய பேர் நடத்த முடியல புது ஜீவோ இல்லாமல்.
ம், ம், ம். கண்டிப்பா.
நான் ஏற்கனவே நடத்தின ஊரில் பொருளாதார சூழ்நிலை இவ்வளோ செலவுக்காக நடத்த முடியாமல் இருக்காங்க.
ஆமாமா.
செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிற ஊரில் ஜீவோ இல்லாமல் இருக்காங்க.
கண்டிப்பா.
இதனால் அப்படியே போயிட்டுருக்குது.
இத வச்சு நீங்க அப்படியே பிஆர் ஐயா காதுல ஒண்ணு போட்டு விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை நாங்கள் இப்போ
என்னது அப்படின்னா, அந்த கோயம்புத்தூர்லயே ஒரு ஜல்லிக்கட்டு நடத்தி விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா 2 வருஷமா தொடர்ந்து நடக்கவே இல்ல.
இல்லை, ஆமாம், இந்த முறை ஏதோ நடத்துறதாக பேச்சுவார்த்தை பண்ணாருன்னு சொல்லி சொன்னார் ஐயா.
ஆ.
அதுக்கப்புறம் இப்போ சாலைப்பள்ளி பார்த்தீங்கன்னா அதுவே போன வருஷம் புது ஜீவோ தான் ரெடியாக இருக்கும்.
ஆமா, ஆமா. சரிண்ணே, சரிண்ணே. நல்லபடியா இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு நடத்துங்க.
சிறப்பாக நடத்தணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம்.
இன்னும் தொடர்ந்து நடத்துங்க.
ஆமாம்,
எங்களை மாரி ஏழை பிள்ளைக்கு ஒரு டோக்கன் கீக்கன் குடுத்து நடத்துங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
சரிண்ணே, சரி.
எங்கள் ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய பணக்காருக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை.
ஆ, ஆ, ஆ.
நாங்கள் வந்து சராசரி குடும்பத்தில் போதும். நாங்கள் ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் பார்த்துருப்பீங்க, எல்லாமே விவசாயம்தான், வேறு தொழிலெலாம் எதுவும் கிடையாது.
ஆமா, ஆமா. வந்ததுலேருந்து எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆ.
அதனால் நம்ம விவசாய கஷ்டம், மாடு வளர்க்குற கஷ்டம் எங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த ஏழ்மையாக இருக்கிறவங்க மட்டும்தான், எங்கேயுமே வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்து நான் டோக்கன்
3 மாடு. நமக்கு எப்படி ஒரு ஆசை, வாய்ப்பில்லாத மாடுகளுக்கு நம்ம மூலியமா வாய்ப்பு குடுக்கணும்.
கண்டிப்பாக கொடுங்க. நான் கொடுக்குறேன், அந்த வாய்ப்பு கொடுக்குறேன், கண்டிப்பாக கொடுக்குறேன்,
சரிங்க. ஏதோ உங்க மூலியமா எனக்கு கிடைச்சதுன்னா, நான் உங்க என் மூலியமா அவங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக நான் கொடுக்குறேன், நான் கண்டிப்பாக கொடுக்குறேன்.
ஏன்னா நானும் சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே.
சரி, இவ்வளோ நேரம் எல்லாம் பார்த்தீங்க, கேட்டீங்க, எங்கள் வீட்டு பிள்ளைங்களெல்லாம் பார்த்துட்டீங்க, எங்கள் பசங்களெல்லாம் பார்த்துட்டீங்க.
பார்த்தோம். ஆ, ஆ. ஆ. ஐயப்பா. ம்.
உங்கள் விடைபெற நேரம்.
விடைபெறக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஆ.
கோவை கொம்பன்ஸ் மதன்குமார் அவர்களுக்கு என்னுடைய அதியமான் ஜல்லிக்கட்டு PR பேரவை சார்பாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும்
ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ.
எங்களோட உயிரோடு இல்லை என்றாலும் அவர் நினைவாக இருக்கும் எங்கள் அனைவரும் சார்பாகவும் உங்கள் கோவை கொம்பன்ஸுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சந்தோஷம்.
அந்த தளபதி கூட ஒரு ஃபோட்டோ மட்டும் அப்படியே.